மோனிகா, நானும் என்னென்னமோ பண்ணி பாக்குறேன், இந்த சுண்டலி தொல்லை தாங்கல, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு.
ஆமாண்ணே, சாப்பிடணும்னு ஏதாவது பொருள் வச்சிருந்தா அதை எடுத்து சாப்பிடுறது, என் புது ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிருது. அண்ணே, அண்ணே, அங்க பாரு, அந்த சுண்டலி ஓடுது பாரு, அதை உடனே நான் அடினே.
மோனிகா, அந்த சுண்டலி அடிச்சா அது ஒரே ரத்தம் ஆயிடும், பிசு பிசுன்னு. ஐயையா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா.
அட அண்ணே, அதெல்லாம் பார்த்து நின்னா வேலைக்கு ஆகுமா? எங்க இந்தா இந்த கல்லை புடிச்சி அது ஒரே அடியா அடினே. அடி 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 அடி.
படிக்கிறேன் பார்த்தா அத்தா. மோனிகா, அந்த எலி அடிச்சுட்டேன்.
அட அண்ணே, என்ன காரியம் பண்ணிட்ட? அந்த சுண்டலிய அடிச்சு இவ்ளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டியே, என்னண்ணே நீ?
ஏ மோனிகா, என்ன பேசுற நீ? நீ தானே இந்த எலி அடிக்கிறதுக்கு கல்ல கொடுத்த, இப்ப நான் பாவம் பண்ணிட்டேன்னு சொல்ற? எலி கடிச்சிச்ச, எலி கடிச்சிச்ச.
ஐயோ என்னண்ணே, உன் வாயில இருந்து ரெண்டு பல்லு பெருசா வந்து நிக்குது.
தெரியல மோனிகா, ஒருவேளை பல்லு பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன்.
எல பிரபு, என்னல ரெண்டு பல்லு பேய்க்கு இருக்கிற மாதிரி பெருசா நீட்டிட்டு நிக்கு?
ஆமா, என்ன ஒரு சுண்டலி கடிச்சிச்சு, பல்லு பெருசா வந்துச்சு.
அது எப்படி இல்ல ரெண்டு பல்லு முளைக்கும் உனக்கு?
அம்மா, பல்லு முளைக்கிறது நல்லது தானம்மா? அண்ணனுக்கு கொஞ்சம் பெருசா முளைச்சிருக்கு, அதுல என்னமா இருக்கு?
ஏல அது அளவா முளைச்சிருந்தா கவலை இல்லல, அது பெருசா இல்ல முளைச்சிருக்கு. நான் உடனே டாக்டரை கூப்பிடுறேன். டாக்டர், என் பிள்ளைக்கு ரெண்டு பல்லு பெருசா முளைச்சிருக்கு, சீக்கிரம் வந்து அதை கொஞ்சம் உடைச்சு விடுங்க.
நான் உடனே வரேன். சீக்கிரம் சொல்லுங்க, யார் பல்ல உடைக்கணும்?
வாங்க டாக்டர். என்ற
சரி சரி, உங்க பல்லு தானா? தோ இப்ப உடைக்கிறேன்.
ஏ டாக்டர் டாக்டர், என்ற பல்லு இல்ல.
என்னது, உங்க பல்ல உடைக்க வேணாமா? அப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
அட பல்ல உடைச்சு விடணும் தான்.
இப்பதான் சொன்னீங்க பல்ல உடைக்க வேணான்னு.
ஐயோ டாக்டர், பல்ல உடைச்சு விடணும் தான், என்ற பல்லு இல்ல, என்ற புள்ள பல்லுதான்.
சரி சரி, ஏன் இதை நீங்க முன்னாடி சொல்லல? என் டைமை ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
டாக்டர், என் பல்லு தான் உடைச்சா வலிக்காது இல்ல?
வலியா? வலினாலே என்னன்னு தெரியாது. கொஞ்சம் பெட்ல படுப்பா.
சரிங்க டாக்டர்.
எங்க வாய காட்டு.
ஆ.
எப்பா, உலகத்தையே திறந்து காட்ட சொல்ல, லைட்டா உன் வாயை மட்டும் தொற.
ஏல நீ என்ன டாக்டரால பல்ல உடைக்க சொன்ன சுத்தியல் எடுக்கிறல, ஊசி போட்டு பண்ண மாட்டியோ?
எனக்கு கொஞ்சம் வேலை செய்ய விடு.
டாக்டர், ஊசி இல்ல மருந்து ஏதாவது?
ஏம்மா, கொஞ்ச நேரம் வாய முன்னேறு.
பல்ல உடைச்சாச்சு, வேலைய முடிச்சாச்சு.